இது ஒரு நல்ல காட்சி இல்லைங்களா? மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு நல்ல உறவு. மனிதர்கள் கண்டு விலங்குகள் அஞ்சி ஓடாமல், விலங்குகளை கண்டு மனிதர்கள் அஞ்சி ஓடாமல் இருக்கக்கூடிய காட்சிகள். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் உத்திரபிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாரணாசியில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கில் இருக்கிறோம். இந்த பார்க்கில் நான் பார்த்த ஒரு வியப்பான காட்சி என்னன்னாக்கா, பொதுவாக நம்ம ஊரில் முயல்லாம் நம்ம பார்த்தாலே ஓடி போயிடும், அல்லது எங்கன்னா போய் வேகமாக போய் பதுங்கிக்கும் இல்லைங்களா? ஆனால் இந்த பார்க்கில் ஒரு முயல் பாருங்களேன், ரொம்ப சர்வ சாதாரணமாக இப்படி அது தன்னுடைய இரையான புற்களை வந்து மேய்ஞ்சிட்ருக்கக்கூடிய காட்சியை பார்த்தேன். எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாகிடுச்சு. சரி, நான் வந்த உடனே ஓடிடுமான்னு பார்த்தேன், அப்போ கூட ஓடலை. சில குழந்தைங்கள்லாம் அதுங்கிட்ட போய் விளையாடினாங்க. அப்போ கூட அது எதுவும் பெருசாக பதட்டம் காமிக்கல. அது இஷ்டத்துக்கு ஜாலியாக சாப்பிட்டு விளையாடிட்டுருக்கு. பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருக்குது, அது கூட வந்து இருக்கிறத பார்க்குறோம். இது ஒரு நல்ல காட்சி இல்லைங்களா? மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு நல்ல உறவு. மனிதர்கள் கண்டு விலங்குகள் அஞ்சி ஓடாமல், விலங்குகளை கண்டு மனிதர்கள் அஞ்சி ஓடாமல் இருக்கக்கூடிய காட்சிகள். இந்த பார்க்குக்கு நான் காலையில் உடற்பயிற்சி செய்யறதுக்காக வந்தேன். அப்போ தான் இந்த காட்சி என்னோடய கண்ணில் வந்து தென்பட்டது. அதை அப்படியே படமாக்கி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த நாய்க்கும் இந்த முயலுக்கும் ஒரு நல்லுறவு இருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. சரி, நம்ம மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.